பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா, நம்ம வந்து நல்லா கேட்டுக்கிறங்கம்மா. ஒரு ஒருத்தவங்க வந்து புது துணி ஆடைகள் வாங்க போகிறாங்க அப்படின்னா என்றைக்குமே அந்த புது துணி வாங்கக்கூடிய நாட்கள் என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களில் வந்து கண்டிப்பாக புது துணிக்கள்லாம் வாங்கக்கூடவே கூடாதும்மா. அதுவும் இல்லாமல் அதே மாதிரி இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள் எது எது அப்படின்னா, பெண்களுக்கு வந்து எப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லா நல்லது. செவ்வாய் வெள்ளி வந்து தலையில் எண்ணெய் வச்சு குளித்தா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாரி ஆண்களுக்கு வந்து புதன்கிழமை சனிக்கிழமை அதுவும் ரொம்ப நல்லது. ஆண்களுக்கு வந்து புதன்கிழமை சனிக்கிழமை மாத்திரம்தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே மாதிரி வந்து எண்ணெய் தேய்க்கக்கூடாத நாட்கள் அப்படின்னா அஷ்டமி திதி, சதுர்த்தி திதி, அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, இந்த முதல் தே நாட்களில் ஜென்ம நட்சத்திரங்களில் இரவு நேரங்களில் கூட வந்து எண்ணெய் வைக்கவே கூடாது. தலைக்கு எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கக்கூடாது. முதல்ல வந்து பெண்கள் வேலை செஞ்சுட்டு வரவங்களும் தலையில் வந்து நைட்டில் எண்ணெய் வைப்பாங்க, அதுவும் கூடாது. தலையில் வந்து நைட்லேயும் எண்ணெய் வந்து வைக்கக்கூடாது. அது மாதிரி உடம்புல வலிகிற எண்ணெயை வலித்து தலைக்கு சேர்க்கக்கூடாது, தேய்க்கக்கூடாது. அந்த மாதிரி அந்தந்த பாகத்துக்குரிய எண்ணெயை தேய்ச்சி அந்தந்த பாகத்துக்கு இது சரி பண்ணணும். அது மாதிரி காலில் வலியக்கூடிய எண்ணெயும் தூக்கி தலையில் வந்து எண்ணெயை தேய்க்கக்கூடாது. அதே மாதிரி திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களை வந்து நகைகள்லாம் வாங்கினா நிறைய நகைகள் வந்து சேரும் மக்களுக்கு. அதே மாதிரி பிரதம, சஷ்டி, ஏகாதசி, பஞ்சமி, தசமி, இதுவும் இந்த மாதிரி பௌர்ணமி, இந்த மாதிரி நாள்கள்லேயும் நகைகள்லாம் வாங்கலாம். அப்படி வாங்கினாலும் திதி உள்ள காலங்களில் இந்த மாதிரி நாலு காலங்களில் வந்து நகைகள்லாம் நிறைய வாங்கினா நிறைய நகைகள் வந்து சேரும். அதே மாதிரி அதை தான் சொல்லுவாங்க, அஷ்ட ஒரு ஒரே ஒரு நகை எடுத்தேன் நான் நாசமாக போயிட்டேன், ஒரு நகை கூட சேரலை, இருக்கிறதையும் கொண்டு போய் நான் அடக்கடை அடகு கடையில் கொண்டு போய் வச்சுட்டேன் அப்படின்ட்டு. அதனால் தயவு செய்து இந்த நாட்களில் வந்து நகை எடுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும். அது மாத்திரம் இல்லை, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்ம கடவுள் கொடுத்தது தான். ஆனால் அதை வந்து நல்லதாகவே பயன்படுத்தணும். அதனால தான் திதிகளும் வச்சுருக்காங்க, ஞாயிற்று கிழமைகளும் வச்சுருக்காங்க.